காவியம் பாடவா காதலே.
சார், உங்க வைஃப் கண் முழிச்சிட்டாங்க சார். இப்போ அவங்க நல்லா இருக்காங்க. ஒரு நாள் ஃபுல்லா சாப்பிடாம இருந்ததுனால தான் உங்களுக்கு இந்த மாதிரி மயக்கம் வந்திருக்கு. இப்படியே சார் நீங்க இருப்பீங்க? அவங்க சாப்பிட்டாங்களா இல்லையான்னு கவனிக்க மாட்டீங்களா?
டாக்டர், அவ வீட்லயே இல்ல டாக்டர். வெளியே போயிருந்த இடத்துலதான் இந்த மாதிரி ஆயிருக்கு.
சரி சார், இனி கவனமா பாத்துக்கோங்க. வேலை வேலைக்கு உங்களை சாப்பிட சொல்லுங்க.
ம் சரி டாக்டர்.
டாக்டர், எங்க அம்மா பார்க்கலாமா?
ஆ பார்க்கலாம், போய் பாருங்க. இன்னைக்கே உங்களை வீட்டுக்கு கூட்டிட்டு போலாம்.
சரி டாக்டர். எப்பா வாங்க போய் அம்மா பார்க்கலாம்.
ம் சரிம்மா.
அம்மா என்னாச்சுமா? அனுஷ்காமா, நீ எப்படிமா வந்தா? என்னை யார் ஹாஸ்பிடல்ல கொண்டு வந்து சேர்த்தது? யார் உங்களுக்கு போன் போட்டு சொன்னவ? அம்மா, உன் போன் சுவிட்ச் ஆஃப்ல இருந்துச்சா, அதான் நான் அப்பாவுக்கு போன் பண்ணி அம்மாவை தேடுங்கன்னு சொன்னேன். அப்பா எங்கெங்கயோ தேடி பார்த்திருக்காங்க, உன்னைய காணல. கடைசியா கோயில்ல வந்து பார்த்திருக்காங்க, அங்கதான் நீ மயங்கி கிடந்திருக்கா. அப்பா தம்மா தூக்கிட்டு வந்து உன்னைய ஹாஸ்பிட்டல்ல சேர்த்திருக்காங்க. ஏன் வீட்டுக்கு வர வேண்டியதானம்மா? எதுக்கு கோயிலே இருந்தா? எதுவுமே சாப்பிடவே இல்லைன்னு வேற சொல்லியாவ. ஆமாம்மா, அம்மாட்ட காசு இல்லம்மா. போனையும் பர்சையும் எங்க வச்சேனே தெரியல அனுஷ்கா. மைனி வீட்டுல பிரச்சனை ஆயிட்டா. அப்படியே ஏதோ ஒரு யோசனையில நான் பாட்டுக்கு கிளம்பி வெளியே வந்துட்டேன்.
செல்லம்மா, ஏன் வீட்டுக்கு மறுபடியும் வர வேண்டியதானே? நான் என்ன உன்னைய வராண்டானா சொல்லுவேன்?
இல்ல மைனி, என்னால உங்க வீட்டுல எதுக்கு பிரச்சனைன்னு தான் வெளியே வந்துட்டேன் மைனி. மறுபடியும் எனக்கு அங்க வர்றதுக்கு இஷ்டம் இல்ல. எங்க போறதுன்னே தெரியாம புலம்பிட்டே கோயில்ல உட்கார்ந்துருந்தேன். ராத்திரி அங்க படுக்க கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. பிளாட்ஃபார்ம்ல பிச்சைக்காரவிய படுத்திருந்த இடத்துலதான் நானும் போய் படுத்திருந்தேன். மறுபடியும் காலையில எங்க போறதுன்னு தெரியாம அந்த கோயிலே போய் உட்கார்ந்துருந்தேன். அப்பதான் ஒரு மாதிரி கிறுகிறுன்னு வருதேன்னு எழுந்து நடந்து வந்தேனா, அந்தாலும் மயங்கிட்டேன் போல. என் நம்பர் கூட உனக்கு தெரியும்லம்மா. யாருக்கிட்டயாவது போன வாங்கி ஒரு வார்த்தை சொல்லிருக்கலாம்ல. எதுக்குமா அப்படி செஞ்சா? நானே வந்து உன்னைய கூட்டிட்டு போயிருப்பேன். இல்லம்மா அனுஷ்கா, உன் மாமியாரே நான் அந்த பக்கம் வந்தாலே ஏதாச்சும் சொல்லுவாவல்ல, அதனாலதான் உன்னை தொந்தரவு பண்ண வேண்டாம்னு நினைச்சிட்டேன். நம்ம வீட்டுக்காக போக வேண்டியதானம்மா. அப்பா தாங்க வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாப்லம்மா. போனா திட்டுவாவ அடிப்பாவ, அதை யோசிச்சுட்டே கோயிலே உட்கார்ந்துட்டு இருந்தேம்மா.
செல்லம்மா, இனி உன்னை நான் வீட்டை விட்டு போன்னு சொல்ல மாட்டேம்மா. நான் தான் தப்பு பண்ணிட்டேன்.
இல்லைங்க, நான் தான் ரொம்ப தப்பு பண்ணிட்டேன். சரோஜா அம்மைய கோயில வச்சு நான் பேசினது தப்பு தாங்க. காசு இல்லாம கோயில்ல அங்கேயும் இங்கேயும் சுத்தும் போதுதான் எனக்கு தோணுச்சு, கஷ்டப்பட்டவியல நம்ம பேசினதுக்கு தான் இந்த மாதிரி தண்டனை கிடைச்சிருக்குன்னு. நான் தாங்க தப்பு பண்ணிட்டேன். அவியல அந்த மாதிரி இலக்காரமா பேசிருக்க கூடாது. கேட்க கூடாதவிய பேச்ச கேட்டு அப்படி நடந்துகிட்டேங்க.
என்னைய மன்னிச்சிருங்க அனுஷ்காப்பா.
இல்ல செல்லம்மா, நானும் தப்பு செஞ்சுட்டேன். நான் அப்படி உன்கிட்ட பேசியிருக்க கூடாது செல்லம்மா. நீ என்ன தப்பு செஞ்சாலும் உன்னைய மன்னிச்சு நான் திருத்தி இருக்கணும். ஆனா அதை விட்டுட்டு எப்ப பார்த்தாலும் நீ வீட்டை விட்டு போ போன்னு சொன்னதுதான் நான் செஞ்ச தப்பு. அதனாலதான் உனக்கு இந்த நிலைமை. இது ஏதோ சாதாரண மயக்கத்தோட போச்சு. உனக்கு வேற ஏதாவது ஒண்ணு ஆயிருந்தா அந்த குற்ற உணர்ச்சி என்ன சும்மாவே விட்டுருக்காது செல்லம்மா.
இல்லங்க, நான் பண்ணதும் தப்பு தானே. நான் திருந்தணுங்கிறதுக்காக தானே நீங்க இப்படி எல்லாம் செஞ்சீங்க. நானும் ஒரு ஒரு தடவையும் திருந்தணும் திருந்தணும் தாங்க நினைப்பேன். ராசாத்தி அக்கா தான் எதையாவது சொல்லி என் மனசை மாத்தி விட்டுருவாங்க. ஏன் நான் கோயிலுக்கு அந்த ஃபங்க்ஷனுக்கு வந்தது கூட காரணம் அவிய தாங்க. அவியலால தான் நான் எல்லா தப்பும் செஞ்சேன்.
செல்லம்மா, உனக்கு விஷயம் தெரியுமா? நம்ம ராசாத்தி பிரியங்காவையும் ஆள் வச்சு அடிச்சிட்டாவே. அந்த பிள்ளைய இப்ப ஹாஸ்பிடல்ல தான் சேர்த்திருக்கு. இதே ஹாஸ்பிடல்ல தான் சேர்த்திருக்கு.
அப்படியே மைனி, என்னாச்சு?
அதே அந்த மீனாவை அடிக்கிறதுக்கு ஆள் ஏற்பாடு பண்ணியிருந்தாளா ராசாத்தி. அவனுவ மாத்தி பிரியங்காவை அடிச்சு போட்டு போயிருக்கானுவ. பாவம் பிள்ளை கை கால் எல்லாம் உடைஞ்சு போச்சு. ஹாஸ்பிடல்ல தான் அட்மிட் பண்ணியிருக்காவே.
ஆமா மைனி, இந்த விஷயம் கூட எனக்கு தெரியும்.
என்ன சொல்ற செல்லம்மா, உனக்கு தெரியுமா?
ஆமாங்க, ராசாத்தி அக்கா தான் இந்த மாதிரி அவளை ஆள் வச்சு அடிக்கணும்னு சொன்னாப்ல. நான் தான் அவனோட ஏற்பாடு பண்ணியே விட்டேன்.
ஏக்கா பாத்தியாக்கா, நான் இவன் மேல ஏன் கோவப்படுறேன்னு உனக்கு இப்பயாவது புரியுதா?
தம்பி சரத்குமார், ராசாத்தி செஞ்சதுல பெரிய தப்பு இருக்க மாதிரி எனக்கும் தோணல.
ஏக்கா என்னக்கா நீ இப்படி சொல்றா?
ஆமா தம்பி, ராசாத்தி புருஷன் அவளுக்கு துரோகம் பண்ணிட்டாங்கிற வயித்தெரிச்சல்ல அவ அப்படி பண்ணிருக்கா. மீனா மேல இருக்க கோவத்துல தான் அடியால அனுப்பி அடிக்க விட்டுருக்கா. வந்தவனுவ மாத்தி பிரியங்கா பிள்ளைய அடிச்சிட்டு போயிட்டானுவ. இப்போ பிள்ளைக்கு இப்படி ஆயிட்டுன உடனே அவளும் மனசு மாறிட்டாப்பா. இனி அப்படியெல்லாம் தப்பு செய்ய மாட்டேன்னு சொன்ன.
இல்லக்கா, இவ்வளவு உடந்தையா இருந்திருக்கா பாரு.
ஏங்க, என்னதான் இருந்தாலும் ராசாத்தி அக்கா பக்கத்துலயே கொஞ்சம் நியாயம் இருக்குல்ல. அவிய புருஷன் தான் அவியலை ஏமாத்திட்டு போயிட்டாரு. அதனால தாங்க ஒரு உதவியா செஞ்சேன்.
இந்த விஷயத்திலே உதவி செய்வாவ. நீ எப்பவுமே திருந்தவே மாட்டியா செல்லம்மா?
இல்லங்க, இப்ப நிஜமாலேயே திருந்திட்டேன். செஞ்ச தப்புலாம் இப்பதாங்க உரைக்குது. நிறைய தப்பு செஞ்சுட்டேங்க, அதுக்காக உங்ககிட்ட நிறையவே அடி வாங்கிட்டேன். இதுக்கு மேல என் வாழ்க்கையில எந்த தப்பு செய்ய மாட்டேங்க. அனுஷ்காமா அம்மையும் மன்னிச்சிருமா. ஏங்க என்னைய மன்னிச்சிருங்க. மைனி, என்னைய மன்னிச்சிருங்க மைனி.
ராசாத்தியே இப்படிதான் மன்னிப்பு கேட்டுட்டு இருக்கா. இப்ப நீயே ஆரம்பிச்சிட்டியா?
மைனி, நான் ரொம்ப தப்பு செஞ்சுட்டேன் மைனி. சரோஜா மேல இருந்த கோவத்துல பிள்ளைய கூட அழிக்க பார்த்தேன் மைனி. என்னைய மன்னிச்சிருங்க மைனி. இனி நான் எந்த தப்பும் செய்ய மாட்டேன். ஏங்க, நீங்க போவாதன்னு சொல்ற இடத்துக்கு நான் போகவே மாட்டேன். இனி யார் மனசு கஷ்டப்படுற மாதிரியே நான் பேச மாட்டேங்க. நான் முழுசா மாறிட்டேங்க, நீ நம்புங்க.
ஏக்கா இப்ப புரியுதா? உன் மருமக சொன்னதெல்லாம் உண்மைதான் தெரியுதா?
எல்லா தப்பும் இவ தாக்கா செஞ்சிருக்கா. அதனாலதான் இவ மேல நான் கோவப்பட்டு அப்படி அடிச்சேன். இனி அதுவும் மருமகளுங்க ஏதாவது சொன்னா அதை நம்புக்கா. யோசிச்சு பார்த்து எதா இருந்தாலும் முடிவெடு.
சரிப்பா தம்பி. செல்லம்மா பழசெல்லாம் வீடு, அதான் எந்த தப்பும் நடக்கலல்ல.
இல்ல மைனி, உங்க மருமகளும் கவனமா இருந்ததுனால தான் எந்த தப்பும் நடக்கல. இல்லனா ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆயிருக்க மைனி. அந்த மாதிரி ஏதாவது தப்பா நடந்திருந்தா இப்ப யோசிச்சு பார்க்கும்போது தான் ரொம்ப கஷ்டமா இருந்திருக்கும் மைனி. நல்ல வேளை எதுவும் நடக்கலன்னு சந்தோஷம் தான். ஆனா நான் எப்படி இப்படி எல்லாம் மாறினேன்னு எனக்கே தெரியல மைனி. என்னை மன்னிச்சிருங்க மைனி.
சரி செல்லம்மா வீடு, இதுக்குதான் அவள வீட்டுக்குள்ள சேர்க்க கூடாதுன்னு உன் மேல அவ்வளவு கோவப்பட்டிருக்காளுவே. அதான் நீ இப்ப மனசு மாறிட்டல்ல, இதுவே எங்களுக்கு போதும்.
செல்லம்மா, இனியாவது ஒழுங்கா இரு.
ஏங்க நிஜமாலே மாறிட்டேங்க. இனி எந்த தப்பும் பண்ண மாட்டேங்க.
சரி செல்லம்மா, நானும் உன்னை வீட்டை விட்டு போன்னு சொல்ல மாட்டேன். டாக்டர் இன்னைக்கே வீட்டுக்கு போலான்னு சொல்லிட்டாங்க. நம்ம நம்ம வீட்டுக்கு போலான்னு செல்லம்மா.
சரிங்க. போகும்போதே ராசாத்தி அக்கா மகளை பார்த்துட்டு போவோம்.
சரி செல்லம்மா.
அனுஷ்காமா, நீ மட்டும் தான் வந்து என் மாப்பிள்ள வரலையம்மா? ஏம்மா, அவர் வெளியே தான் உட்கார்ந்துருக்காருமா. டாக்டர் சொன்னதை நாங்க மட்டும் பார்க்க வந்துட்டோம். நான் போய் அவரை கூட்டிட்டு வரேம்மா. கூட்டிட்டு வாமா, நான் மாப்பிள்ளைட்டையும் மன்னிப்பு கேட்கணும். எதுக்குமா எல்லார்கிட்டயும் மன்னிப்பு கேட்டுட்டு இருக்கா? இல்லம்மா, மாப்பிள்ளை வீட்டுல இருக்கும்போது நான் ரொம்ப தப்பு பண்ணிட்டேன். வாய்க்கு வந்த மாதிரிலாம் ரொம்ப பேசிட்டேம்மா. உனக்கு தெரியாதும்மா, மாப்பிள்ளையும் சம்மந்தியும் ரொம்ப பேசிட்டேன். அதனாலதான் அவ என் மேல கோவத்துல இருக்காவ. அது மட்டும் இல்லம்மா, மாப்பிள்ளைய அரெஸ்ட் பண்ண வச்சு போலீஸ் ஸ்டேஷன்ல வச்சு அடிக்க விட்டுட்டேன்ல, அதுக்கும் என் மேல கோவத்துல இருப்பாவ. எல்லாத்துக்கும் சேர்த்து மாப்பிள்ளைட்டையும் மன்னிப்பு கேட்கணுமா, கூட்டிட்டு வா. சரிம்மா. மைனி, உங்க மருமகிட்டையும் மன்னிப்பு கேட்கணும் மைனி. நான் ரொம்ப தப்பு பண்ணிட்டேன் மைனி.
செல்லம்மா முதல்ல ஹாஸ்பிடல்ல இருந்து நல்லபடியா வெளியே வா, எல்லாத்தையும் பிறகு பாத்துக்கிடலாம்.
சரி மைனி.
ஐயா சாரத்துக்குமாரி, நான் போய் உங்க மாமாட்ட சொல்லிட்டு வரேன்ப்பா.
ஆ சரிக்கா. செல்லம்மா, உடம்பு பரவாயில்லையா?
பரவாயில்லங்க.
இன்னைக்கு வீட்டுக்கு போயிடலாமா இல்ல ஒரு நாள் இருந்துட்டு போலாமா செல்லம்மா?
நம்ம வீட்டுக்கு போவோங்க. இனி எந்த தப்பு பண்ண மாட்டேங்க. நான் ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டேன். இனி உங்களை மீறி எதுவும் செய்ய மாட்டேன்.
சரி செல்லம்மா. அகிலாண்டோ எங்க போயிட்டு வரா?
ஆனந்தப்பா, செல்லம்மாவையும் ஆஸ்பத்திரியில சேர்த்திருக்கு. இப்பதான் போய் பார்த்துட்டு வரேன்.
ஹாஸ்பிட்டல்ல சேர்த்திருக்கா? என்னாச்சு?
நேத்து ராத்திரியில இருந்து அவளை காணும்ல, கோயில்ல போய் இருந்திருக்கா, ஒண்ணும் சாப்பிடலையா. காலையில மயங்கி விழுந்திருக்கா. சரத்குமார் தான் பார்த்து தூக்கிட்டு வந்து ஆஸ்பத்திரியில சேர்த்திருக்கான்.
என்னது இது அகிலாண்டோ, நம்ம குடும்பத்துல மாறி மாறி ஒரு ஒருத்தருக்கா ஒண்ணு ஒண்ணு நடந்துட்டு இருக்கு. இப்பதான் பிரியங்காவும் இங்க அட்மிட் பண்ணிருக்காவ. அதுக்குள்ள என்னடான்னா செல்லம்மாவையும் அட்மிட் பண்ணிருக்காவன்னு சொல்லியா?
அதான் எனக்கும் ஒண்ணும் புரியல. அங்க போனா செல்லம்மா ஒரே அழுக.
தப்பு பண்ணிட்டேன் தப்பு பண்ணிட்டேன்னு அழுதுகிட்டே இருக்கா. பேசாம நேத்து நம்ம வீட்லயே அவளை இருக்க சொல்லி இருக்கலாம். உங்க மாருமாவுதான் அனுப்பி விடு அனுப்பி விடுன்னு சொல்லிட்டாளுவே. அவளோ சொல்றதுலயே தப்பு இல்லை. ஏன்னா செல்லம்மாவும் ராசாத்தியும் அப்படி மோசமா தான் இருந்திருக்காவே.
என்ன சொல்ற அகிலாண்டம்?
ஆமா ஆனந்தப்பா, அவளுவளே வாயாலேயே ஒத்துக்கிட்டாளுவ, நாங்க ரொம்ப தப்பு பண்ணிட்டோம் எங்களை மன்னிச்சிருங்கன்னு. அதனாலதான் அவளுவள பார்த்தா நம்ம மாருமாவுகளுக்கும் கோவம் வந்திருக்கு. நானும் ஏன் இப்படி நடந்துக்கிட்டியாளுவேன்னு யோசிச்சேன். ஒத்தையில கடந்து வளர்ந்ததுனால ஒத்தையிலே இருக்கணும்னு ஆசைப்படியாளுவளோன்னு நினைச்சேன். ஆனா ராசாத்தி செல்லமாக்கிட்டே தப்பு இருந்திருக்குன்னு இப்பதான் எனக்கே புரியுது. நல்ல வேளை இவியல வீட்டுக்குள்ள சேர்க்கல, வெளிய அனுப்புனது நல்லதுதான். ஆனா இப்ப ரெண்டு பேரும் மனசு மாறிட்டேன்னு சொல்லியாளுவே. இப்படி வேற ஆயிப்போச்சுல, பார்க்கவும் பாவமா தான் இருக்கு.
அகிலாண்டம், என் தங்கச்சிய மாப்பிள்ளை கூட சேர்த்து வைக்கணும் அகிலாண்டம். மாப்பிள்ளை அவ கூட இல்லாததுனாலதான் என் தங்கச்சி இப்படி எல்லாம் நடந்துக்கிடியா. அவரு அவ கூட இருந்து அவிய ஒரு குடும்பமா இருந்தா என் தங்கச்சி ஒழுங்கா இருப்பா அகிலாண்டம்.
ஆமா ஆனந்தப்பா, எனக்கு அதான் தோணுது. முன்னாடிலாம் ராசாத்தி இப்படி கிடையாது, இப்பதான் வாழ்க்கை இப்படி ஆன உடனே தான் இப்படி ஆயிட்டா.
அதே மாதிரி என் தங்கச்சி பிள்ளை வாழ்க்கையும் சரி பண்ணணும் அகிலாண்டம்.
எங்க இருந்து சரி பண்ண அவதான் டைவர்ஸ் பண்ணிடணும்னு ஒத்த கால்ல நிக்கால.
நம்ம தான் எடுத்து சொல்லி புரிய வைக்கணும் அகிலாண்டம். நீ கொஞ்சம் பிரியங்கா கிட்ட பேசு, நான் அவிய வீட்டுல போய் மாப்பிள்ளைய கூட்டிட்டு போய் பேசி பாக்கேன். அவியலும் ஒத்து வந்தவனா எப்படியாவது பிள்ளைய அந்த பையன் கூட சேர்த்து வச்சிருவோம்.
பீரியங்கா ஒத்து வர மாட்டா ஆனந்தப்பா.
அதான் சொல்லி எல்லாம் பேசி பாரு. வேற ஒரு மாப்பிள்ளைய பார்த்து கல்யாணம் பண்றதுக்கு அந்த பையன் கூட வாழ்றது தான் நல்லது.
ராசாத்தி எங்க?